ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide சேனல்லேருந்து வெங்கடேஸ்வரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் OLL கேசஸில் இருக்கிற நைட் ஷேப் எல் ஃபார்முலாவை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது சுலபமாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா அதுதான் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு ஊக்கப்படுத்தும். சரி வாங்க ஃபார்முலாவை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஃபார்முலா பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா நைட் ஷேப்பில் எல் மாதிரி இருக்குது. அதாவது செஸ் போர்டில் இருக்கிற நைட் ஷேப் சொல்லுவாங்க, நைட்டோட மூவ்மெண்ட்டும்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு பீஸ் இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு பீஸ் இருக்குது. இப்படி ஜோடியாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த ஜோடியை இந்த நைட்டுக்கு உள் பக்கமாக இருக்கிற ஜோடியை அப்படியே ஜோடியாக வச்சு ஃபார்முலாவை அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அப்போ பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த நைட் ஷேப்லேயே இப்போ நம்ம மூவ் பண்ணணும் அப்படின்னு நடத்துக்கணும். இப்போ வந்து இந்த கோடு போடணும். கோடு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த கோடை போடணும். அப்போ இந்த கோடை போட்டுட்டு இந்த விரலால் இந்த சைடு இப்படி கோடு போடுறதுனால இந்த விரலால் திருப்புறேன். திருப்பிட்டு க்யூபை நார்மல் பண்ணிடுறேன். அப்போ அந்த நைட் மூவை அப்படியே நம்ம எல் மாதிரி அப்படியே செஞ்சாச்சு. செஞ்ச அப்புறம் என்ன பண்ணணும், மறுபடியும் இதை சேர்க்கணும். இதை சேர்க்கணும் அப்படின்னா இதை ரெண்டை தனித்தனியாக சேர்க்கணும். சரியா? அப்போ இந்த விரலால் இதை அந்த பக்கம் ஒழிச்சு வச்சுருங்க, தனியாக பிரித்தாச்சு. இப்போ இதை மறுபடியும் சேர்க்கணும். அதே இதை ரிவர்ஸில் பண்ண போகிறோம். மேலே எடுக்கிறேன் டபுளாக, இந்த பக்கம் திருப்பினதுக்கு பதிலாக இப்போ இந்த பக்கம் திருப்பி அதை சேர்த்துட்டு நேராக்கிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று தனியாக சேர்த்தாச்சு. இப்போ இதை தனியாக சேர்க்கணும். இப்படி க்யூபை திருப்பி இந்த பக்கமாக லெஃப்டில் சேர்த்தாலும் சரி, இல்லை ரைட்டில் சேர்த்தாலும் சரி. சரி, இதை சேர்த்தாச்சு. இதே இதை ஃபிங்கரிங் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இப்படி இருக்குது அப்படின்னா க்யூபை வந்து இப்படி ஆரம்பிக்கணும். சரியா? கையை இப்படி வச்சு ஆரம்பிங்க. இந்த கோடை ஃபஸ்ட்டு போடுங்க. அதுக்கப்புறம் இந்த விரலால் அந்த எல் ஷேப்போட கோடை போடுங்க. அப்புறம் க்யூபை நார்மல் ஆக்கிடுங்க. மறுபடியும் இதால் இந்த ஜோடியை பிரிச்சிடுங்க. பிரிச்சுட்டு மறுபடியும் இதை மேலே எடுத்து ரைட்டில் திருப்பி இதை சேர்த்துடுங்க. க்யூபை நேராக்கிடுங்க. இப்போ வந்து இதை ரைட்டில் சால்வ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். அதனால் க்யூபை இப்படி திருப்பிக்கிட்டு இந்த கையை இப்படி ரிவர்ஸில் எடுத்து பேக்கில் சேருங்க. ஸ்பீடாக சேர்க்க முடியும். சரியா? இப்போ அடுத்த ஃபார்முலா பார்ப்போம். அடுத்து அதே கண்டிஷனு, ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. இந்த ஜோடியை நான் என்ன சொன்னேன், எல் ஷேப்பில் இருக்கும்போது இந்த ஜோடியை நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணணும்னு சொன்னேன். ஸோ இப்போ ஜோடியை ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது லெஃப்ட் சைடு வருது. லெஃப்ட் சைடு ஃபார்முலா வந்து நமக்கு அப்ளை பண்ணுறது கஷ்டங்கிறதுனால அதை ரைட் சைடில் வர மாதிரி வச்சுக்கிட்டு இதே இதை நான் பேக்வேர்டில் செய்ய போகிறேன். சரியா? அப்போ பேக்கில் இருக்கிறத நான் இப்போ எடுக்கிறேன். அப்போ கட்டவரில் இந்த மேலே வச்சுக்கிட்டு இப்படி ஆரம்பிக்கணும். பேக்கில் இருக்கிறத எடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், இந்த கையால் நம்ம திருப்பினோம்னா அதுக்கு பதிலாக இந்த விரலால் இப்போ திருப்ப போகிறோம். திருப்பிட்டு இதை நார்மல் பண்ணோம்னா நமக்கு அதே மாதிரி ஜோடி வந்து வெளியில் வந்துடும். மறுபடியும் அந்த ஜோடியை பிரிக்கணும். பிரிச்சுட்டு தனித்தனியாக சேர்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு அதை சேர்க்கணும். டபுளாக மேலே தூக்கி அதை பின்னாடி கொண்டு போய் பின்னாடி சேர்க்குறேன். இப்போ க்யூபை திருப்பி இந்த ஜோடியை தனியாக சேர்க்குறேன். அவ்வளோதான் ஃபார்முலா. சரி, ரொம்ப சிம்பிள். சரி, இதை ஃபிங்கரிங் பார்ப்போம். சரி, இப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து இந்த எல் ஷேப்பில் இருக்கிற ஜோடியை நான் ஒர்க் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும். அது பின்னாடி இருக்குது. ஸோ அதனால் கட்டவரில் இப்படி வச்சு நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த விரலால் திருப்பி பேக்கில் கொண்டு போயிடுறேன். இப்போ இதே விரலால் நான் வந்து அந்த ஜோடியை பிரிச்சிடுறேன். அப்போ மறுபடியும் இதே டபுளை ரொட்டேட் பண்ணி வெளியில் எடுத்து இந்த விரலால் திருப்பிட்டு க்யூபை நார்மலாக்கிடுறேன். அப்புறம் க்யூபை அப்படி திருப்பி இதை சேர்த்துட்றேன். ஸோ இதை ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஃபார்முலா பார்ப்போம். சரி, அடுத்து இந்த ஃபார்முலா பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நைட் ஷேப்பில் இந்த பக்கம் ஜோடி இல்லை, ஒரு பக்கம் மட்டும் தான் ஜோடி இருக்குது. ஸோ அந்த ஒரு பக்கம் ஜோடியை நான் வந்து இப்போ பிரிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து ஆல்டர்னேட்டாக இருக்கிறதுனால பிரித்து சேர்க்குற ஃபார்முலா. சரி, இதை பிரிக்கணும் அப்படின்னா இப்போ வந்து பிரிக்கிறதுக்கு நான் ரைட் சைடில் வச்சுக்கிட்டு இதை பிரிக்கணும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கியூபை இப்படி வச்சுருந்தா நான் இப்படி டபுளாக எடுத்தேன்னா பிரியாது, இந்த ஜோடி அப்படியே இருக்கும். ஸோ இப்படி வச்சு நான் அதை சேர்த்தா தான் எனக்கு இந்த ஜோடி பிரியும். ஸோ அப்போ பிரியும் போது இது ஃப்ரண்ட்டில் இருக்குது. அதனால் ஃப்ரண்ட்டில் இருக்குங்கிறதுனால ஃப்ரண்ட் பக்கமாக நம்ம அதை சால்வ் பண்ண போகிறோம். ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த ஜோடியை பிரிக்கிறேன் ரைட் சைடில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தள்ளுறோமா, அதனால் டாப்பில் போயிட்டு இந்த பக்கம் திருப்பி நார்மலாக்கிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா போன ஃபார்முலாவில் இந்த சைடு வந்துச்சு, இந்த ஃபார்முலாவில் இந்த பக்கம் வருது. சரியா? இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா இந்த பீஸை வெளில எடுக்கிற ஃபார்முலாவை பண்ணணும். இந்த பீஸை வெளில எடுக்கணும் அப்படின்னா வெளியில் எடுக்கிறேன், ஒழிக்கிறேன், நேராக்குறேன், அப்புறம் சரி பண்ணிடுறேன். இந்த பீஸ் வெளில வந்துருச்சு. இப்போ மறுபடியும் இதை சேர்க்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃபார்முலா. ஸோ இதில் ஃபிங்கரிங் பார்ப்போம். இப்போ க்யூபை இப்படி ஹோல்ட் பண்ணிக்கிங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு இப்படி ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஜோடியை பிரிக்கிறேன். இந்த சைடு எல் இருக்கிறதுனால இப்படி திருப்புறேன். அப்புறம் க்யூபை நார்மலாக்கிறேன். ஜோடி பிரிஞ்சிடுது. இப்போ மறுபடியும் கையை இப்படி நவுத்திட்டு இந்த பீஸை வெளில எடுக்கிறேன். வெளியில் எடுத்து ஒளிச்சு வைக்கிறேன். க்யூபை நார்மலாக்கிட்டு வெளில எடுத்ததை நேராக்கிடுறேன். இப்போ டபுளாக வெளியில் எடுத்து இந்த பீஸை திருப்பி சேர்த்துட்டு நேராக்கிடுறேன். அவ்வளோதான் ஃபார்முலா. ஸோ இப்போ இந்த ஃபிங்கரிங் கவனிச்சிங்கன்னா இது ஸ்பீடாக சேர்க்க முடியும். சரி, இப்போ அடுத்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அதே தான். ஸோ இந்த ஃபார்முலா பார்க்கும்போது இதை நான் வந்து ஜோடியை பிரிக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ ஜோடியை பிரிக்கணும்னு சொல்லும்போது இந்த பக்கம் வச்சு சேர்த்தேன்னா ஜோடியாக இருக்குது. அப்போ இந்த பக்கம் வச்சுக்கிட்டு சேர்க்கும்போது ஜோடியை பிரிக்க முடியும். ஸோ இப்போ ஜோடியை பிரிக்கும் போது பார்த்திங்கன்னா இது தூரமாக இருக்குது, பேக்கில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம பேக் பக்கமாக இதே ஃபார்முலாவை அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வெளில எடுக்கிறேன்.
இந்த பக்கம் கோடு இருக்குது, இந்த பக்கம் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் கியூபை நார்மலாக்கிடுறேன். நமக்கு அந்த ஒயிட் வெளில வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும், இந்த பீஸை வெளில எடுக்கிற மாதிரி ஃபார்முலாவை அப்ளை பண்ணணும். ஸோ இதை வெளியில் எடுக்கணும் அப்படின்னா வெளியில் எடுக்கிறேன், இந்த பீஸை ஒளிச்சு வைக்கிறேன், கியூபை நார்மலாக்கிட்டு அந்த பீஸை நேராக்கிடுறேன். இப்போ என்ன பண்ணணும், இது மறுபடியும் சேர்க்க வேண்டியதுதான். வெளியில் டபுளாக வெளில எடுத்து திருப்பிட்டு சேர்க்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃபார்முலா. சரி, இதோட ஃபிங்கரிங் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தூரமாக இருக்குது, பின்பக்கமாக இருக்கிறதுனால பின்பக்கமாக தான் ஜோடியை பிரிக்க போகிறோம். அப்போ கட்டை விரலை மேலே வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெளியில் மேலே எடுத்தாச்சு. இந்த விரலால் லெஃப்டில் கொண்டு வந்துட்டு கியூபை நார்மலாக்கிடுங்க. நம்ம அந்த ஒயிட்டு பிரிஞ்சிடும். பிரிஞ்ச அப்புறம் என்ன பண்ணணும், பேக்கில் இருக்கிற பீஸை வெளியில் எடுக்கணும். இந்த விரலால் வெளியில் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு கியூபை நார்மலாக்கிட்டு இந்த விரலால் அதை நேராக கொண்டு வந்துடுங்க. இப்போ டபுளாக மேலே தூக்கி இந்த விரலால் திருப்பிட்டு கியூபை நார்மலாக்குங்க. அவ்வளோதான் ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலாவை ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சந்தேகங்களை வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.